ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நான் நம்புறேங்க. வாங்க நண்பர்கள், டேரெக்டாக ஒரு வீடியோக்குள்ளே போயிடலாம். வித்ட்ரால் வந்தால் என்ன பண்ணணும்? ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேங்க. மீண்டும் ஒரு இந்த வீடியோ போட்டு எல்லாத்துக்கும் ஒரு ரிமைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்குங்க? Your last withdrawal request has been successfully transfer your update bank account. Please check your account and send details below any one commander within seven days. Otherwise your account will be blocked for next sixty days. அறுபது நாளைக்கு பிளாக் ஆயிரும்னு சொல்லி பாப்பப்லேயே சொல்லிட்டாங்க. அதனால என்ன ஃபா ஃபார்மெட்டில் வந்து அனுப்பணும்னு சொல்லி போட்டு கீழே கொடுத்துருக்குறாங்க. அதையும் பார்த்துடலாம். சரிங்களா? Name, staff I D, amount receive date, சரிங்களா? ரெக்வஸ்ட் எவ்வளோ கொடுத்தோம், அடுத்து ரிசீவ்டு அமௌண்ட்டு, ஃபீட்பேக், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் எழுதலாம். சரிங்களா? Must send above details with your amount received proof any one commanders by only Telegram private message. அவங்களுக்கு வந்து ப்ரைவேட்டில் அனுப்பணும், ப்ரூஃப் ஆஃப் ரெசிவ் குரூப்பில் போட முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி நண்பர்களே, அடுத்து என்ன வந்திருக்கு? For more details follow the official notice board Telegram channel and the S P O media official channel. Both channel links are available below. சரிங்களா? அதுக்கு மேலே ஏதாவது டவுட்னா நீங்கள் டெலிகிராம் சேனல் வந்து கனெக்ட் பண்ணி கமெண்ட்டில் கேட்கலாம். அண்ட் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணலாம். நோட், இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. If the amount has not credited your bank account, please send the one of the following details format maintained below. Account statement P D F formatல, passbook printout and transaction for next three days from credited date maintained. சரிங்களா? Do not hide your account number and I F S C code, account holder name. Amount not received person, send your statement details to payment at S P O group dot org only from your profile maintained mail I D with staff I D. இது என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்களா, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு பணம் வரல, இந்த மாதிரி பாப்பப் மெசேஜ் வந்துருச்சு அப்படின்னா அதோட பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டுங்க, இந்த இன்னைக்கு என்ன கிரெடிட் ஆயிருக்குன்னு சொல்லி டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்ல இருந்து, சப்போஸ் இன்னைக்கு வந்துட்டு தேதி என்ன இருபத்தொன்று, இருபத்தொன்னாம் தேதி வந்து ஆயிருக்குதா, இந்த பாப்பப் மெசேஜ் வந்திருக்குது. இதில் இந்த இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு மூணு நாலு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த நாலு இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலு நீங்கள் என்னைக்கு அனுப்புறீங்களோ, ஸோ இருபத்தஞ்சாம் தேதி அனுப்புறீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்துட்டு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி, சரிங்களா, பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுக்கூடாதுங்க. ஓப்பன் பண்ணால் பிடிஎஃப் ஓப்பன் ஆகணும், அந்த மாதிரி வச்சுக்கிட்டுங்க. அதில் வந்து எதுவுமே ஹைட் பண்ணக்கூடாது. சரிங்களா? Account name, holder name, I F S C code, account number எதுவுமே ஹைட் பண்ணாமல் ஓப்பனாக இந்த மெயில் ஐடிக்கு, அதாவது payment S P O dot group dot O R G மெயிலுக்கு mail பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் வரும். சரிங்களா? இந்த மெசேஜ் வந்தும் வரலைன்னா சரி, கமாண்டருக்கு எப்படி மெ மெசேஜ் பண்ணுறது அப்படின்னாங்க, எஸ்பிஓ மீடியா ஆஃபீஸியல் குரூப்லேயும் மற்றதுலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கமெண்ட்ருக்கு வந்துட்டு நம்ம அவங்களுக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணும்போது, அதாவது இந்த ஃபார்மெட்டை எடுத்து வச்சுக்கிட்டு, சரிங்களா, இந்த ஃபார்மெட்டில் உங்களுக்கு என்றைக்கு வந்துச்சு என்ன டேட் கொடுத்தீங்கன்னு சொல்லி ஃபார்மெட்டை அடிச்சுட்டு அவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் போட்டுருவாங்க. அப்படி போட்டால் account will be blocked for next sixty days. அறுபது நாளைக்கு பிளாக் பண்ணுறதை வந்துட்டு தவிர்க்கலாம். சரிங்களா? அறுபது நாள் ரெண்டு மாதங்க கிட்டத்தட்ட நம்ம சேலரி இப்போ வாங்கியிருக்கிற சேலரி கணக்குப்படி பார்த்தா கூட ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு தடைப்படுங்க. சரிங்களா? ஆறாயிரம் ரூபாய் ஏன் வீண் பண்ணணும்? நம்ம வர்ற அமௌண்ட் வந்துட்டு இது பண்ணி போக வேண்டியதானே. நமக்கு வந்துருச்சுன்னு ஒரு மெசேஜ் பண்ணிடலாமே. அவ்வளோதான் நண்பர்களே, இன்னைக்கு உண்டான ஸ்டேட்டஸ் எப்படி அனுப்பணும்னு சொல்லி அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணி நான் வந்துட்டு போடுறேங்க. இது வந்து சிஸ்டத்தில் எடுத்தனால போட முடியல, டெலிகிராம் லிங்க் இருக்குது போட்டு போடணுங்க. அதனால் வந்துட்டு நான் மொபைல் காப்பி பண்ணி போட்டு எப்படி அனுப்புறது எப்படி செக் பண்ணுறது ரெண்டு சேர்த்து போடுறேன் நண்பர்களே. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்துட்டு என்ன எப்படி பார்க்குறதுன்னா mobile banking or internet banking இதில் வேணாலும் நீங்கள் போட்டு லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் போனால் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டேட், அதாவது உங்களுக்கு என்றைக்கு வந்து ரிசீவ் ஆச்சோ அன்றைக்கி வந்துட்டு நீங்கள் டேட் கொடுத்து இது பண்ணிங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு என்னென்ன ட்ரான்சாக்ஷன் நடந்தோ அதை மட்டும் டவுன்லோட் ஆகுங்க. நான் வந்து இருபதாந்தேதி கொடுத்துருக்குறேன். இருபதாந்தேதி கொடுக்கும்போது எனக்கு ஸ்கூல் ஆஃப் பிரின்சஸ் ஆர்கனைசேஷன் மட்டும் தான் வந்திருக்கு. அது வந்து இந்த மாதிரி ட்ரான்சாக்ஷன் ஐடி உங்கள் பர்சனல் டீட்டெயிலாம் மறைச்சிட்டு என்ன கிரெடிட் ஆயிருக்குன்னு சொல்லி அமௌண்ட்டை நீங்கள் போட்டு இது ஒரு ப்ரூஃபாக நம்ம எடுத்தாச்சுங்க. இந்த ப்ரூஃப் எடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஒரு டீட்டெயில் எடுக்கணுங்க. Name, staff I D, wallet, payment request, என்றைக்கு வந்து date, receive date, payment request amount, payment received amount, இந்த மாதிரி போட்டுங்க. உங்கள் ஃபீட்பேக் எப்போ வேணாலும் ட்ரையல் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஃபார்மெட்டில் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா கமெண்டருக்கு அவங்க வந்துட்டு ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் போடுவாங்க. சரிங்களா? அந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் எப்படி போட்டாங்கன்னு சொல்லி நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. கமாண்டருக்கு அனுப்புனதை இந்த மாதிரி proof of S P O group open பண்ணால் இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கமாண்டர்ஸ் இருக்கிறாங்க. இதில் நீங்கள் யாருக்கு வேணாலும் அனுப்பலாம். சரிங்களா? சார் சொன்னது அதுதான். இவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் யார் ஒருத்தருக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க வந்துட்டு குரூப் எடுத்து போடுவாங்க. கமாண்டருக்கு மட்டும்தான் அனுப்பணும். சரிங்களா? எஸ்பிஓ அட்மின் டீமுக்கும் கம்ப்ளைண்ட் டீமுக்கும் அனுப்பக்கூடாது. சரிங்களா? கமாண்டர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்களை வந்துட்டு யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? இதான் வந்துட்டு நீங்கள் இதில் இருக்கலாம். இதுவும் இல்லையா எஸ்பிஐ மீடியா ஆஃபீஸ் இதுலேயே அதே கமாண்டர் டீம் தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ மீடியா ஆஃபீஸில் இருக்குது. அந்த குரூப்பில் போனாலும் நீங்கள் எடுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு அவங்களுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் வந்த ப்ரூஃபும் உங்கள் ஸ்டாஃப் ஐடி அந்த ஃபீட்பேக்கு மற்றெல்லாம் சேர்த்து அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு வந்து அனுப்பலாங்க. இதான் நண்பர்களே பேமெண்ட் ப்ரூஃபை சென்ட் பண்ணுற ப்ராசஸ். சரிங்களா? சென்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்காங்களான்னு எப்படி செக் பண்ணுறோன்னா ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் போயிட்டு இந்த குரூப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறங்க இந்த த்ரீ டாட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா சர்ச்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த சர்ச் ஆப்ஷன் எடுத்ததுக்கப்புறம் உங்களோட ஸ்டாஃப் ஐடி போட்டிங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்துட்டு அது ஷோ ஆகுங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு ஷோ ஆகும். அந்த சர்ச் ஆப்ஷனில் உங்கள் ஐடி ஸ்டாஃப் ஐடி செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா சர்ச் பண்ணிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்டாஃப் ஐடி போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்படி தான் நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் சென்ட் பண்ணுற ப்ராசஸ்.
மேலும் ஒரு தகவல், ஒரே ப்ரூஃபாக கமாண்டருக்கு வந்துட்டு எப்படி நம்ம ப்ரூஃபை ஷேர் பண்ணுறது, ஃபோட்டோவும் நம்ம கண் அனுப்புகிற அந்த டாக்குமெண்ட்டும் சேர்த்துங்க, நம்ம எடிட் பண்ணுற அந்த நேமு, ஸ்டாஃப் ஐடி, வேலெட்டு இதெல்லாம் அனுப்புகிறோம் இல்லைங்க, அதை ஒரே ப்ரூஃபாக எப்படி ஷேர் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு தடவை பார்த்துடலாங்க. மேலும் ஒரு கூடுதல் தகவல் இதுதான். எப்போ போல டெலிகிராம் ஓப்பன் பண்ணிவிட்டு, சரிங்களா, நம்ம அனுப்ப வேண்டிய ப்ரூஃப், சரிங்களா, நான் வந்துட்டு ஒரு ஷாம்பிளுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதே நம்ம எடுத்துக்க வேணாங்க. ஷாம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு, சரிங்களா. கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏட் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, சரிங்களா. இதில் தான் வந்துட்டு நம்ம பண்ணணும். இருங்க, நான் ஃபஸ்ட்டு வந்து வர்றேன். எப்படின்னு பாருங்கள். இதை நான் வந்து நான் போட்டு வச்சதை காப்பி பண்ணிக்கிறேங்க. காப்பி கொடுத்துட்டு இந்த இடத்துல அட்டாச்சு ஃபோட்டோ டெலகிராமில் வந்துட்டுங்க, அடங்கப்பா, இந்த இடத்துல அட்டாச் ஃபோட்டோ இருக்குல்லங்க, இந்த இடத்துல அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டுங்க. ஃபோட்டோ ஒரே ஒரு ஃபோட்டோங்க செலக்ட் பண்ணியாச்சு. நான் வந்து சாம்பிள் தான் செலக்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா. இது மாதிரி நம்ம ப்ரூஃபை செலக்ட் பண்ணணும், சரிங்களா. ஒரு இமேஜாவோ பிடிஎஃபாவோ ப்ரூஃபை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன எழுதணுமோ அதை எழுதலாங்க. Name, staff I D, wallet, affiliate wallet, என்றைக்கு அமௌண்ட் வந்துச்சு, என்ன அமௌண்ட் வந்துச்சு, ரெக்வஸ்ட் கொடுத்தோம், உங்கள் ஃபீட்பேக் என்ன, நம்ம லாங்குவேஜ் நம்மளுக்கு புரிஞ்ச லாங்குவேஜில் எழுதலாம் நண்பர்களே, சரிங்களா. இதுதான் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. கமெண்டருக்கு வந்துட்டு ஒரே பிடிஎஃபாகவும் அதில் இருக்கிற நம்ம ஃபீட்பேக்கையும் சேர்த்து அனுப்புனா அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்த இன்ஃபர்மேஷனுங்க. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.